ஹாய், அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்மா.
ஏம்மா ஏம்மா வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
முடிச்சிட்டேம்மா, என்ன பண்ணுறியேன்னு பார்ப்போன்னு வந்தேன்.
டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன், வேறு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? இல்லை சட்னி ஆ
அப்பா எங்க? அப்பா எங்க?
ஏன் தேடிக்கிட்டு இருக்கிய?
சும்மா தான்.
ஆடு குட்டி போட்டு செத்து போச்சுல, அது என்ன பண்ணுதுன்னு போய் பார்த்துட்டு வந்தான்ப்பா.
ஆடு ஒரு குட்டி போட்டு செத்து போச்சா?
ஆமாம்,
ஆமாம், இதான் வேலை எப்போ பார்த்தாலும்.
நல்ல குட்டியாக இருந்துச்சு, என்னமோ தெரியல செத்து போயிட்டு.
ம்
அருமையான குட்டியாக இருந்தது.
ம்
சரின்னுட்டு பார்க்குறேன், செத்து போயிட்டு தன்னாலே.
போ.
எப்படி தான் செத்துச்சுன்னு. பாலை ரொம்ப குடிச்சிட்டு போல இருக்குமா, பாலை தான் ஊற்றுனுச்சு,
ம் ம் ம்.
மழை பெஞ்சு விட்டுச்சு.
வாயால் பாலாக ஊற்றுனுச்சு.
நாங்கள் போய் மழை பெஞ்சு விட்டுட்டு வந்து அந்த சாமான் எடுத்து வச்சுட்டு இந்த பருவம் கொஞ்சம் வந்து கிடந்துச்சு. ஒரு நட ஒன்றா எடுத்து கொண்டாந்து வச்சுட்டு மறுநடை போய் அள்ளிட்டு வந்தால் கத்துனுச்சு. கொண்டாந்து விட்டு போய் பார்த்தா ரெண்டே சத்தம் தான் போட்டுச்சு.
ஓடி போய் பாருங்கங்கிறேன், அப்படியே துவண்டு போயிட்டு.
ரெண்டு பேரும் போகிறோம், சத்தம் போட்டு.
நல்லா இருந்த குட்டி ஏன் செத்துதுன்னு தெரியலை.
நல்லா தான் காலைல பாலெல்லாம் குடிச்சிக்கிட்டு பொழுதுக்கு இருந்துச்சு.
என்னன்னே தெரியல. தூக்குனா பாயால் பால் தான் ஊற்றுனுச்சு.
நான் 4 மணிக்கு மழை விட்டுச்சு. மழை விட்டோடையோட போய் பார்ப்போன்ட்டு போனோம். கத்துனுச்சு. போய் பார்த்தோம், ரெண்டு பேரும் போய் பார்க்குறோம். அப்படியே மயங்கி விழுந்துட்டு
ம்
சத்தாலும்
அவசரப்பட்டு பாலை நிறையா குடிச்சிருக்கு போல இருக்குது.
ம்
அதான் மூக்கால் வயலும் ஊற்றுனுச்சு பால், ஆனால் செத்து போயிட்டு.
ம்
அதே கவலை உங்கள் அப்பாவுக்கு.
ம் ம்
அதான் மேய்ச்சிக்கிட்டே இருக்காங்களா, அதனால ரொம்ப கவலையாக இருக்காங்க.
அப்போ வரைக்கும் கத்திக்கிட்டே கிடக்க. அதான் போய் என்னான்னு பார்த்து வந்துட்டு போனோம்.
ம் ம்.
அது பால் விறுவிறுங்கும்ல, அதை கறந்து தொட்டியில் ஊற்றினேன்.
ஆமாம்,
ஏம்மா நைட்டுக்கு சாப்பாடு பண்ணலை, வேலை முடிஞ்சிட்டுன்னு உக்காந்துருக்க, வேலையா இல்லை?
வேலையெல்லாம் இருக்குமா, நான் மெசேஜ் பார்க்க வேண்டியதெல்லாம் இருக்குது.
ம்
அதுதான் நைட்டு 12 மணி ஆகிடுது. எல்லா மெசேஜும் முடிச்சுட்டு படுக்க 12 மணி ஆகிடுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எப்போ முழிச்சாலும் லைட் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், மாவு தான் காலையில் அரைச்சேன்லம்மா.
ஆமாம்
இட்லி ஊற்றி ஏதாவது ஒரு அருமையான சட்னி வச்சு எடுத்துகிட்டு வந்துடவா?
ஆமாம்மா.
ஒரு ஏதாவது தண்ணி சட்னியாக நல்லா காரசாரமாக வச்சு சாப்பிட்லான்னு நினைக்கிறேன்.
ஆ வைம்மா வைம்மா.
ஆ வாங்க, தண்ணி சட்னியாக வச்சுருவோம். நல்லா காரம் சாரமாக சூப்பராக ஒரு சட்னி. வாங்க போவோம்.
வாங்க, என்னமோ தண்ணி சட்னி வைக்கிறான், என்னான்னு பார்ப்போம். வாங்க சாப்பிட்டே பார்த்துருவோம். வாங்க எல்லோரும்.
ஃபஸ்ட்டு இட்லி பானையை போட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த சட்னி டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டைம்லாம் எடுக்காது. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், இவ்வளோ கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது வேணுமாலும் போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன், நல்லா டேஸ்ட் கொடுக்கும்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம் இவ்வளவு. ஒரு 4-5 மிளகாய் ரெண்டு ரெண்டாக அப்படியே உடச்சி வச்சுருக்கேன். பட்டை மிளகாய் ஒரு 3 காஷ்மீரி மிளகாய் கலருக்காக தான் போட்டுக்கிறேன். இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா பட்டை மிளகாய் மட்டுமே போதும். இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பை போட்டு இதை ஒரு வாட்டி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குவோம்.
இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு நல்லா 3 பழம் நல்லா பழுத்த பழமாக தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதே அம்மியில் வச்சு அரைச்சோன்னா அதுதான் ரோசாப்பூ சட்னி, சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ இதுக்கு தாளிப்பெல்லாம் கொடுத்து நம்ம தண்ணி சட்னியாக அதை ரெடி பண்ண போகிறோம். அதுங்காட்டிலையும் இட்லி பானை தண்ணி நல்லா சூடு வந்துருச்சு. இப்போ இட்லியை ஊற்றி வச்சிடலாம். மாவு பாருங்கள் எப்படி புஸ் புஸ்ஸுன்னு பொங்கி வந்திருக்கு. நம்ம தான் அப்படியே எடுத்து வச்சுப்போன்னு ஏற்கனவே நான் வீடியோலலாம் சொல்லியிருக்கேன். அதுக்கு கூட ஒருத்தவங்க கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க, இது மாதிரி எடுத்திங்கன்னா அடியில் வந்து அரிசி மாவு மட்டும் தங்கிரும், அது நல்லா இருக்காது, அதனால் கலக்கி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்கிறது சரிதான், அடியில் அரிசி மாவு தான் தங்கிரும். அதனால தான் நான் எப்போவுமே அரைக்கும்போது அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக இட்லி ஊற்றுவேன். அன்னைக்கு மட்டும்தான் இட்லி ஊற்றுவோம். மறுநாள் வந்து தோசை ஊற்றுவோம். அதுக்கு தான் கரெக்டாக இருக்கும். ஒரு நாளைக்கு தான் இட்லி. கலக்கி விட்டு எடுத்தோம்னா கொஞ்சம் அடைஞ்ச மாதிரி இருக்கும் இட்லி, பொசு பொசுப்பு கம்மியாக இருக்கும். அதான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடுகு போட்டுக்கலாம். கடுகு, உளுந்து, கருவேப்பிலை வச்ச சட்னியை அதில் சேர்த்துடலாம். சும்மா தாளிக்காமல் அப்படியே பச்சையாக வச்சு சாப்பிட்றதுக்கும் அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ இந்த சட்னியை அப்படியே ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம் நல்லா. நீங்கள் ரொம்ப நேரம் வதக்குனீங்கன்னா அதோடய ஃப்ளேவரே மாறிடும். ஒரு இட்லி ஊற்றுற அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இந்த மிக்சி ஜாரை கழுவி அதில் ஊற்றிக்கலாம். இது மாதிரி நல்லா கரைச்சிட்டு இப்போ இந்த சட்னியில் சேர்த்துடலாம். இது எப்போவும் நான் ரெகுலராக வைக்கிற சட்னி தாங்க, அடிக்கடி வைப்பேன். எனக்கு இந்த சட்னி ரொம்ப பிடிக்கும். ரோட்டுக்கடை தண்ணி சட்னின்னு இன்னுமே தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். பாருங்கள், மாவு ஊற்றி நல்லா ஒரு கொதி வரட்டும், நம்ம இறக்கிக்க வேண்டியதுதான். மாவு கரைச்சி ஊற்றின பிறகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை தான் போட்டுக்கிறேன். லைட்டாக ஒரு மைல்டாக ஒரு இனிப்பு இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த சட்னிக்கு. அவ்வளோதான். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதித்தோன்னே நம்ம இறக்கிக்கலாம். இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்த்தோன்னே சாப்பிட்ணுன்னு தோணுதா? இந்த மாதிரி சட்னி வச்சா எக்ஸ்ட்ரா 4 இட்லி சாப்பிட்லாம். கடைசியாக கொத்தமல்லி இலையை தூவிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். எப்படி சூப்பராக இருக்கா? எப்போவும் ரெகுலராக வைக்கிற சட்னி தான், புதுசெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் எப்போ வச்சாலும் எக்ஸ்ட்ரா 2 இட்லி சாப்பிட்லாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஆவி பறக்க இட்லியை எடுத்து இந்த சட்னியை ஊற்றி சாப்பிட்டா, இது மாதிரி தாராளமாக அந்த சட்னியை ஊற்றி சும்மா அப்படி இருக்கும் சட்னி, சூப்பராக இருக்குது. வாங்க அதே சூடோடு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். சுட சுட அவங்களும் சாப்பிடுவாங்க.
என்ன சட்னி மாதிரி சுடுது, சூப்பராக இருக்கும் போல இருக்குது சட்னி.
ஆமாம்.
பார்க்கையிலே நல்லா இருக்குது.
அப்புறம் அன்னைக்கு ஒரு நாள் சட்னி கொண்டு வந்தேன்.
சாப்பிடுங்க.
கொஞ்சமாக வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கொஞ்சமாக தாங்க வச்சு சாப்பிடுவாங்க, நம்மளை மாதிரி ஊற்றி நிறைய சாப்பிட மாட்டாங்க.
நான் குழப்பி சாப்பிட மாட்டேன்,
வச்சு கொண்ட கீழே விட்டுரும்.
ஆ
தொண்டை வச்சு நிறையா வச்சு தொண்டை கீழே விட்டு
கொஞ்சமாக தான் சாப்பிடுவேன்.
கொஞ்சமாக தான் வைக்கணும்.
ஆமாம், கொஞ்சமாக தான் வச்சு சாப்பிடுவாங்க, நிறையாலாம் ஊற்றி சாப்பிட மாட்டாங்க.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குமா, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
என்னம்மா சாரத்தை நல்லா இருக்குமா?
ரோசாப்பு சட்னி அரைப்போம்லம்மா, அதில் கொஞ்சோண்டு இட்லி மாவு ஊற்றி கொதிக்க வச்சா ரோட்டு கடை தண்ணி சட்னி, அவ்வளோதான்.
ஆமாம். அப்படியா?
ரோசாப்பு துவையனா ரொம்ப பிடிக்கும் அம்மியில் வச்சு அரைக்கிறது.
ஆமாம்,
இப்போ அரைக்கிறதுக்கு டைமும் இருக்க மாட்டேங்குது.
ரொம்பவே நல்லா இருக்கு.
ஆ
பரவாயில்ல. இது மாதிரி அரைச்சி கொடுத்தா ரெண்டு தின்னலாம்.
ஆ
எல்லோரும் வாங்க, ரோட்டு கடை ரோசாப்பூ சட்னி அருமையாக இருக்குது. எல்லோரும் வாங்க.
ரோட்டு கடை ரோசாப்பு சட்னி.
இன்னும் ஒரு இட்லி கூட திங்கலாம் இருக்கு.
ஆமாம், சூப்பராக இருக்குது. ஒரு இட்லி கூடவே சாப்பிட்லாம். நீங்களும் வாங்க. இதுமாரி உங்கள் வீட்லேயும் அம்மாவை இதுமாரி வச்சு கொடுக்க சொல்லுங்கள்.
ஆனால் 2 இட்லி கூடவே சாப்பிட்லாம் அம்மா. ஆனால் மொத்தமாக 2 இட்லி சாப்பிட்ருவாங்க,
அவ்வளோதான், ரெண்டு இட்லி அழகாக கொமட்டாமல் சாப்பிட்ருவேன். நல்லாவே இருக்குது.
அவ்வளோதான். அதுக்கு மேலே சாப்பாடு இறங்காது. நல்லா இருக்குல்லப்பா?
ரொம்ப ரொம்ப சூப்பர்.
சட்னி அருமையாக இருக்குப்பா,
சட்னி நிறையாவே இருக்குது, தேவைப்படுற அளவு ஊற்றி சாப்பிடுங்க.
அருமையாக இருக்குது சட்னி.
ஆமாம், அவ்வளோதான்.
எப்போதும் சாப்பிட்றத விட இன்றைக்கி சட்னியை பார்த்தாக்கா இன்னும் ரெண்டு இட்லி திங்கலாம் போல இருக்குது.
ஆமாம்.
அவ்வளோ அருமையாக இருக்குது சட்னி.
அன்னைக்கு சட்னி கொண்டுட்டு வந்தேன்லம்மா, அன்னைக்கு கொடுத்துட்டு மீதி இருக்கிற சட்னியை என்கிட்ட கொடுத்துருவாங்க, திருப்பி எடுத்துகிட்டு போக சொல்லி.
ஆ ஆமாம்
மீதியாக எடுத்துகிட்டு போனேன்ல அன்னைக்கு, அதில் ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க, தாத்தாவுக்கு சட்னி பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், இந்தாங்க. ஆமாம் ஆமாம். ஏன் நாங்கள் மிச்சத்தை கொடுத்துட்றது, கீழே கொண்டு ஊற்றக்கூடாதுன்னு கொடுத்துட்றது.
மிச்சமே அதில் கொடுத்துருவாங்க, சாப்பிட்டுட்டு மீதி இந்த அளவு இருக்குது. ஆமாம், கொஞ்சமாக தான் வச்சு சாப்பிடுவாங்க.
நான் கொஞ்சமாக இப்படி தொட்டுக்கிட்டு தான் சாப்பிடுவேன், போட்டு பிணைஞ்சு சாப்பிட மாட்டேன்.
சரி ஓகேம்மா, நானும் போய் சாப்பிட்டுட்டு இன்னும் மெசேஜ் பார்க்குற வேலையெல்லாம் இருக்குது, முடிச்சுட்டு படுக்க 12 மணி ஆகிடும். பாய் சொல்லிடலாமா?
ஆ, என் பேர மக்கள் எல்லாருக்கும் பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
5 நிமிஷத்தில் வைக்கிற அந்த சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். எல்லாருமே ஏற்கனவே செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க, சாப்பிடாத நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
ரோட்டு கடை சட்னி சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி நீங்களும் இந்த சட்னி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். பாய்.